எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
இது ஒரு பெருமிதமும் பெருமகிழ்வுமான தருணம். ஸோ இது வந்து இந்த ஸ்கூல் வந்து எனக்கு ஒரு மகிழ்ச்சியான பள்ளி பருவம் கிடைச்சிது. அதுக்கு காரணமான இந்த ஸ்கூலுக்கு ஏதாவது பண்ணணும்னு ரொம்ப ஆசை. ஸோ அதுக்கு காரணமானது ஃபஸ்ட்டு நன்றி வந்து முதலமைச்சருக்கும் அவரோட நமக்கு நாமே திட்டத்துக்கும். செகண்ட் வந்து என்னோட பிரதர். இதில் வந்து இது அவரோட முழுக்க முழுக்க அவரோட உழைப்பு. இதில் எனது பங்களிப்பே கிடையாது. ஆக்சுவலாக அவரு தான் வந்து இந்த திட்டம் இருக்கிறது அப்படின்னு சொன்னதும் அதை எக்ஸிக்யூஷன் ஃபாலோ அப் ரொம்ப மெட்டிகுலஸாக பண்ணது அவர் தான். ஸோ அவரோட முழு முழு உழைப்பு. ஸோ அவருக்கு நன்றிகள். அது போக அவருக்கு உறுதுணையாக இருந்தால் எல்லா கவர்மெண்ட் மிஷினரிஸாக like commissioner, municipal chairman, collector, all the machineries and last வந்து அந்த நம்ம பில்டிங் கான்ட்ராக்டர்ஸ் அவங்க வந்து கொஞ்சம் நிதி தாமதமானாலும் அவங்க அதை வந்து முடிச்சு கொடுத்தது. ஸோ இது வந்து ஒரு பெரிய கூட்டு முயற்சி. எப்போவுமே வந்து பெரிய பெரிய நிகழ்வுகள் வந்து கூட்டு முயற்சி தான். ஒரு தனி மனிதனால ஒன்றும் பண்ண முடியாது. தனி மனிதன் வேணா விதை விதைக்கலாம், அது விருட்சமாகணும்னா வந்து இது ஒரு பெரிய கூட்டு முயற்சி. அது எல்லாருக்கும் ஒரு பாடம். So very very happy.
Chandrayaan இதில் அடுத்த முயற்சி.
ஆதித்யா L1 டைரக்டராக இருக்கீங்க. உங்கள் டீம் அடுத்த என்ன பண்ணுங்க?
இல்லை, இஸ்ரோவுக்கு நிறையா இது நான் மட்டும் இல்லை, அதுவும் ஒரு கூட்டு முயற்சி தான். அது இஸ்ரோவுக்கு நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. இப்போ அவங்க வந்து இப்போ மெயின் டார்கெட் வந்து ஒரு மனிதனை விண்ணுக்கு அனுப்புறது, அதுதான் ஒரு முதல் முயற்சி. அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து நிலவுக்கு மனிதனை அனுப்புறது, அதில் தான் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. அது போக எங்களோட ரெகுலர் வேலைகள் நிறைய அப்ளிகேஷன்ஸுக்கு, நிறைய டிஃபென்ஸுக்கு, ஸ்ட்ராட்டஜிக்கு, அதுக்கெல்லாம் நிறைய பண்ணிகிட்டு இருக்கோம். So ISRO its hands are full and they have lot of work for the next 25-30 years. No worries.
இல்லை, மகேந்திரகிரியில் நேற்று சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக முடிச்சதாக சொல்கிறாங்க. அது அடுத்த நீங்கள் பயணம் எப்போ?
ஆமாம், அது வந்து ஆக்சுவலாக நீங்கள் வந்து ஒரு மனுஷன் வந்து விண்ணுக்கு கொண்டு போகும்போது நாங்கள் சாதாரணமாக பண்ணுற ராக்கெட்டை விட நிறைய சேஃப்டி மெஷர்ஸ் நிறைய ஜாஸ்தி. ஏன்னா அது ஒரு மனித உயிரை வந்து நாங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும் இல்லையா? அதனால அதுக்கு ஹியூமன் ரேட்டிங்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கு இன்னும் வந்து சோதனைகள் வந்து ஜாஸ்தி. ஸோ அது சக்ஸஸ்ஃபுல்லாக L110 வந்து முடிஞ்சது.
நான் ஃபஸ்ட் டைம் C20 வந்து வித்தவுட் ஆக்சிலரி சப்போர்ட் இல்லாமல் 2 நாளைக்கு முன்ன கட்டி இஸ்ரோ சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்கு. இதில் உங்கள் ஒப்பீனியன் என்ன மேம்?
இதில் ஒப்பீனியன் என்ன?
இல்லை மற்ற
இதில் வந்து இது எங்களோட ரொட்டீன் ஒர்க். ஸோ நாங்கள் இதெல்லாம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக செய்தே ஆகணுங்கிற கட்டாயத்தில் இருக்கோம். ஏன்னா இப்போ நாங்கள் வந்து டெவலப்மெண்ட் பீரியட்லேருந்து ஆப்ரேஷனலுக்கு போயிட்டோம். ஸோ இப்போ வந்து எங்களுக்கு வந்து ஒரு சின்ன மிஸ்டேக் கூட not tolerable. So அதனால எல்லாமே ரொம்ப சேஃபாக ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியே ஆகணுங்கிற நிர்பந்தத்தில் இருக்கோம்.
இது ஃபஸ்ட் டைமாக இஸ்ரோ பண்ணியிருக்கிறது வந்து ஒரு பாராட்டு பண்ணிட்டு மற்ற சயின்டிஸ்டை விட இஸ்ரோ ஃபர்ஸ்ட் டைம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பாராட்டுக்கள்லாம் வந்துருக்கு.
எல்லாமே ஃபர்ஸ்ட் டைம் தான். ஆமாம், எல்லாமே ஃபர்ஸ்ட் டைம் தான். ஆனால் நம்ம இன்னும் நம்ம வேர்ல்டு ஸ்பேஸ் ஆக்டிவிட்டீஸை பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப பின்தங்கி தான் இருக்கும். பட் இந்தியாவில் எல்லாமே ஃபர்ஸ்ட்டு நாங்கள் தான்.